உங்களுக்கு என் இனிய வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 9, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பாஸ்பர் பஞ்சமி திதி இன்றைக்கு இரவு 1:55 வரை இருக்கும். அதன் பிறகு சஷ்டி திதி ஆரம்பித்து நவம்பர் 10 ஆம் தேதி இரவு 12:08 வரை நீடிக்கும். ஆதிரை நட்சத்திரம் இன்றைக்கு இரவு 8:04 வரை இருக்கும். அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம் ஆரம்பித்து நவம்பர் 10 ஆம் தேதி மாலை 6:48 வரை நீடிக்கும். சித்த யோகம் இன்று மதியம் 3:02 வரை இருக்கும். அதன் பிறகு சாத்திய யோகம் ஆரம்பித்து நவம்பர் 10 ஆம் தேதி மதியம் 12:04 வரை நீடிக்கும். இராகு காலம் மாலை 4:18 முதல் 5:40 வரை. யமகண்ட காலம் மதியம் 12:10 முதல் 1:33 வரை. குளிகை காலம் மதியம் 2:55 முதல் 4:18 வரை. துர்முகூர்த்தம் மாலை 4:12 முதல் 4:56 வரை. வர்ஜியம் காலை 5:45 முதல் 7:13 வரை. பிரம்மா முகூர்த்தம் காலை 5:05 53:43 வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:32 வரை. அமிர்த காலம் காலை 11:02 முதல் 12:30 வரை. துவாங்ஷ யோகம் இன்று இரவு 8:04 வரை இருக்கும். அதன் பிறகு துவஜ யோகம் பசர கேது ஆரம்பமாகவும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6:40, சூரிய அஸ்தமனம் மாலை 5:40 மணிக்கு, சந்திர உதயம் இரவு 9:28. சந்திராஸ்தமனம் நவம்பர் 10 ஆம் தேதி காலை 11:38. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் 1. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலன்களை ஆரம்பிக்கலாம். நவம்பர் 9, 2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு உங்கள் தன்னம்பிக்கை உங்கள் சிந்தனையிலும் செயலிலும் வெளிச்சமளிக்கும் போது நீங்கள் எங்கு சென்றாலும் மற்றவர்களை ஈர்க்கும் ஒரு தனித்துவமான காந்த சக்தியாக நடந்து செல்கிறீர்கள். வணிகக் கூட்டங்களில் உங்கள் கருத்துக்கள் எளிதில் கவனிக்கப்பட்டு பல முக்கிய முடிவுகள் உங்களுக்கு துணையாக இருக்கும். சில சூழ்நிலைகள் சில நேரம் உங்கள் எதிர்காலத்திற்கு சவாலாக தோன்றினாலும் உங்கள் தெளிவான புரிதல் மற்றும் உறுதியான அணுகுமுறை மூலம் அவற்றை உங்களுக்கான வாய்ப்புகளாக மாற்றிக்கொள்ள முடியும்.
குடும்பத்துடன் செலவழிக்கும் நேரம் உங்கள் மனதை ஆற வைக்கும். வீட்டுக்கான பொறுப்புகள் சில கவலைகளை குறைக்கும். வீட்டு பழுது பணி அல்லது புதுப்பிப்பு போன்ற வேலைகளில் சிறிது நேரம் மற்றும் கவனத்தை ஒதுக்குவது நல்லது. அக்கறை காட்டும் நபர்களுக்கு நேரம் கொடுத்தல் உங்கள் உள்ளார்ந்த அமைதியையும் உறவுகளின் பிணைப்பையும் வலுப்படுத்தும். இன்று உங்கள் உணர்ச்சிகள் சற்று சிக்கலாக இருக்கும்போது மனநிலையில் ஏற்படும் மாறுபாடுகளை பெரிதாக மதிப்பிடாமல் முன்னேறுங்கள். உங்கள் உடல் மற்றும் மனநிலை இரண்டையும் சமநிலைப்படுத்துவது முக்கியம். ஏனெனில் அதுவே உங்கள் உண்மையான சக்தி. உங்களுடைய நேர்மறையான பார்வை மற்றும் நம்பிக்கை எந்த சூழ்நிலையிலும் உங்களை வெற்றியாளராக மாற்றும் ஒரு சக்தி வாய்ந்த கருவியாக அமையும். இன்று உங்கள் நாள் குடும்பத்தின் பற்றிய அன்பும் பொறுப்புகளும் கலந்த ஒரு நிறைந்த அனுபவமாக இருக்கும். வீட்டிற்கான தேவைகள் மற்றும் பெருச செலவுகளில் நீங்கள் தாராளமாய் கவனம் செலுத்துவீர்கள். ஆனால் உணவு முறையில் சீர்த்து பேசு தாகம் உள்ள கவனம் அவசியம். வெளியிலே சாப்பிடுவதை குறைப்பது நல்லது. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் படைப்பாற்றலை கண்டு கொண்டாடுவார் மற்றும் தினம் முக்கியமான காரியங்களில் உங்களுக்கு வந்து உறுதியாக ஆதரவளிப்பார். இது வந்து உறவுகளில் இனிமையும் ஆழத்தையும் ஏற்படுத்தும். அஸ்டா காதல் விஷயங்களில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலும் ஆன்மீக அல்லது மத செயல்களில் ஈடுபட்டால் மன அமைதி கிடைக்கும். குழந்தைகள் எதிர்காலத்தை பற்றி குறைந்த கவலை இருந்தாலும் அவர்களின் உற்சாகம் உங்களை ஆற வைக்கும். இன்றுக்கு தேவையற்ற பொருட்களை வாங்குவதில் தவிர்க்கவும். வாகனங்கள் அல்லது நகை வியாபாரத்தில் ஈடுபட்டால் நல்ல லாபம் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்ப சூழல் சந்தோஷமாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஒரு அழகான பரிசு கொடுத்தால் மனம் மகிழும். வீட்டு பிரச்சனைகளை தீர்க்க குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்களுடன் ஆலோசனை நடத்துவது பயனாக இருக்கும். கடன் விண்ணப்பங்களை நீங்கள் சமர்ப்பித்திருந்தால் இன்று ஒப்புதல் கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். செல்வாக்கு மற்றும் நேர்மறை எண்ணங்களுடன் கூடிய நபர்களோடு பழகுவது உங்கள் ஆளுமையை புதிய சக்தியால் நிரப்பும். மேலும் தன்னம்பிக்கையை ஊட்டும். இன்று உங்கள் உள்ளார்ந்த உணர்திறன் மற்றும் கருணை வெளிச்சமாக வெளிப்படும். மற்றவர்களின் துன்பங்களை உணர்ந்து அவர்களுக்கு உதவுவது உங்கள் இயல்பான செயலாக இருக்கும். அன்றாட நடவடிக்கைகள் ஒரு வழி அமைதியுடனும் மனதில் ஆழமான சாந்தியுடனும் இயங்கும். மேலும் கடந்த காலத்தில் தடையாக இருந்த வேலைகள் மீண்டும் சரியான பாதையில் செல்ல ஆரம்பிக்கும். இதனால் பொருளாதார முன்னேற்றம் நிகழும். குடும்பத்தில் பல பழைய விதிகள் அல்லது பாரம்பரியங்களில் மாற்றம் பற்றிய விவாதங்கள் எழலாம். இந்த நேரத்தில் பெரியவர்களின் ஆலோசனை தீர்மானமானது இருக்கும். இல்லற வாழ்க்கையில் புதிய பழக்க வழக்கங்கள் அல்லது ஏற்பாடுகள் தொடங்கும் அறிகுறிகள் காணப்படும். இது எதிர்காலத்தில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும்.
பழைய மனக்கசப்புகள் ஒரு உறவினருடன் தீர்ந்து உறவுகளில் புதிய அன்பையும் நெருங்கலையும் உருவாக்கும் வாய்ப்பு உள்ளது. நீண்ட காலமாக தடைப்பட்ட பொருளாதார திட்டங்கள் இப்போது வேகம் பிடித்து மறுகட்டமைப்புக்கு வழிவகுக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி மற்றும் நுட்பமான அணுகுமுறை உங்களை மகிழ்ச்சியோடு ஆச்சரியப்படுத்தும். இன்று சூழல் ஒரு பெரிய மாற்றத்தின் முன்னோடியே, முடிவை அல்ல, புதிய அத்தியாயத்தை தொடங்கும் சின்னமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நிதி பரிவர்த்தனைகளில் கவனம் செலுத்துங்கள். சிறிய தவறு கூட பிரச்சனையை உருவாக்கலாம். விரும்பிய முடிவுகள் உடனடியாக கிடைக்கவில்லை என்றால் மனம் கோளாறாமல் பொறுமை கையாளவும். சூழ்நிலைகளில் தீர்வுகளை விவேகத்துடன் காணுங்கள். ஒவ்வொரு சவாலும் தன்னுடன் ஒரு படிப்பினை மற்றும் புதிய திசையை கொண்டு வருகிறது. எனவே யாரையும் நம்புவதில் இழிவுமற்றி அறிவுடன் முடிவெடுக்கவும். இன்றைய நாள் உங்களுக்கு நம்பிக்கையையும் விவேகத்தையும் இணைத்து செயல்பட வேண்டும் என்பதை காட்டும். உணர்ச்சிகளில் வெள்ளம் படாமல் நடைமுறைக்கேற்ற தந்திரமாக முன்னேறுங்கள். காதல் வாழ்க்கையில் கடந்த கால முயற்சிகள் சில குறைந்த எதிரொலிகளுடன் முடிந்திருக்கலாம். இதனால் சிறிய உறவுகளில் சோர்வு உணர்ந்திருப்பீர்கள். இப்போது தன்னை புரிந்து கொள்ளும் நேரம். சற்றே ஓய்வெடுத்து மனதை அமைத்து உங்களை சரியாக மதிப்பீடு செய்யுங்கள். உறவில் குழப்பம் அல்லது அழுத்தம் இருந்தால் நேர்மையான உரையாடல் மற்றும் சிறிய இடைவெளி எடுத்துக்கொள்வது உறவுக்கு நல்ல விளைவாக இருக்கும். இன்று காதலில் சிறிது பாதுகாப்பற்ற உணர்வும் இருக்கலாம். ஆனால் நம்பிக்கையுடன் செயல்படுவது உறவுகளை வலுப்படுத்தும் முக்கிய கூறாகும். அன்புக்குரியவருக்காக செய்யப்படும் ஒரு அன்பான செயல் அல்லது சின்னமான ஆச்சரியம் உறவிற்கு புதிய பிரகாசத்தை கொண்டு வரும். வெளியுலகத்தின் கருத்துக்கள் உங்கள் உணர்வுகளை அதிகமாக பாதிக்க விடாமல் இருக்கவும், ஏனென்றால் உங்களிடம் இயல்பான உணர்திறன் உள்ளது. இன்று உள்ளார்ந்த திருப்தி வரும் வரை எந்த விஷயத்தையும் பாதியில் விடாமல் கவனிக்கவும். நேர்மறை அணுகுமுறையை கடைபிடித்தால் வாழ்க்கை மற்றும் காதல் இரண்டிலும் ஒரே நேரத்தில் வளம் மற்றும் அமைதி பெறலாம். இன்று உங்கள் தோற்றத்தில் அல்லது உடல் மொழியில் சிறிய மாற்றம் செய்தால் காதல் வாழ்க்கையில் புதுமை மற்றும் உற்சாகம் வந்திருக்கும். தொழில் வாழ்வில் புதிய வாய்ப்புகள், அனுபவங்கள் மற்றும் சவால்கள் உங்கள் முன் திறக்கப்படுகின்றன. பலர் புதிய இடம் அல்லது புதிய வேலை என்ற ஆரம்பத்தை ரொம்ப கண்டுபிடித்திருப்பீர்கள். இதன் மூலம் நேர்மறையான முடிவுகள் கிடைக்கும். வேளாண்மை, சுற்றுச்சூழல் அல்லது இயற்கை சார்ந்த துறைகளில் செயல்படுவோர் விரைவில் லாபகரமான காலத்தை எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு முயற்சியையும் கவனமாக மதிப்பீடு செய்து தீவிரமாக முன்னேறுவது முக்கியம். மாணவர்களுக்கு இன்றுக்கு கவனக்குறைவு அல்லது படிப்பில் தடை ஏற்படக்கூடும். எனவே மனநிலையை நிலைத்திருக்க கவனம் செலுத்துங்கள். மனநிலை மாற்றங்கள் மற்றும் சிறிய உடல்நலப் பிரச்சனைகள் உங்கள் திட்டங்களை சற்று திசை திருப்பினாலும் பொறுமையும் தெளிவும் வைக்கும் வழியை வெளிப்படுத்தும். பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் உங்கள் காத்திருக்கின்றன.
இருப்பினும் தற்போது பெரிய முடிவுகளை எடுக்காமல் கவனமாக முன்னேறுவது உகந்தது. சவால்களை ஒரு வாய்ப்பாக கருதி முன்னேறுவது இன்று உங்கள் முக்கிய திறன். இதற்காக போட்டியாளர்களின் நடவடிக்கைகள் மற்றும் உத்திகளை கவனமாக பரிசீலிக்க வேண்டும். நேர்மறை சிந்தனை, சமநிலையான அணுகுமுறை மற்றும் உறுதி கூட்டத்தில் உங்களை தனித்துவமாக காட்டும் முக்கிய அம்சங்கள். உங்கள் விசுவாசம், படைப்பாற்றல் மற்றும் நேர்மையால் உயர் அதிகாரிகள் உங்கள் முயற்சிகளை பாராட்டுவார்கள். மேலும் இன்று ஏதேனும் பரிசு அல்லது பாராட்டு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. வேலை தொடர்பான பொறுப்புகளை முழு அர்ப்பணிப்புடன் நிறைவேற்றிய பிறகு நாள் முடிவில் ஆன்மீக திருப்தியும் ஆற்றலும் உங்களை காக்கும். ஆரோக்கியத்தின் பக்கமாக பழக்க வழக்கங்களில் சிறிய மாற்றங்கள் செய்தல் முக்கியம். பிடிவாதம் சில நேரங்களில் மாற்றத்தை தடை செய்கிறது. ஆனால் உண்மையில் முன்னேற விரும்பினால் முதலில் உடல் நலத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு இரவும் சரியான நேரத்தில் தூங்குவது, காலை நேரத்தில் சிறிய உடற்பயிற்சி அல்லது ஜிம் செய்வது மற்றும் நாள் முழுவதும் சமச்சீரான உணவை உட்கொள்வது. இந்த சிறிய பழக்கங்கள் தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டால் உங்கள் ஆரோக்கியத்தில் ஆச்சரியமான முன்னேற்றத்தை காணலாம். இன்று செய்ய வேண்டிய 4 முக்கிய பணிகள். 1. சூரிய வழிபாடு மற்றும் தானம் செய்தல். ஞாயிற்றுக்கிழமையின் அதிபதி சூரிய பகவான். இன்று சூரியன் துலாம் ராசியில் இருப்பதால் தன்னம்பிக்கை சற்று குறைவாக இருக்கலாம். எனவே இன்று காலையில் குளித்த பிறகு செம்பு பாத்திரத்தில் நீர், சிவப்பு பூக்கள் மற்றும் வெல்லம் கலந்து சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது மிகவும் மங்களகரமானது. இது உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் நிதி வாழ்வில் நிலைத்தன்மையை கொண்டு வரும். இரண்டாவது, அறிவுசார் வேலை மற்றும் தகவல் தொடர்பு தொடர்பான திட்டங்களை உருவாக்குதல். சந்திரன் மிதுன ராசியில் இருப்பதால் மனதின் செயல்பாடு மற்றும் தர்க்க ரீதியான சிந்தனை வலுவாக இருக்கும். எனவே இன்று எழுத்து, சந்தைப்படுத்தல், ஆன்லைன் வணிகம் அல்லது புதிய யோசனைகளில் வேலை செய்வது நன்மை பயக்கும். உங்கள் திட்டங்களை மற்றவர்களுக்கு சரியான முறையில் கொண்டு சேர்ப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மூன்றாவது, பழைய பணிகளை மதிப்பாய்வு செய்தல் மற்றும் திட்டங்களை மறுசீரமைத்தல். இன்று மதியம் வரை சித்த யோகம் உள்ளது. இது வெற்றியை தரும் யோகமாகும். இந்த நேரத்தை முடிக்கப்படாத பணிகளை முடிப்பதற்கும் அல்லது நிலுவையில் உள்ள நிதி முடிவுகளை மறுபரிசீலனை செய்வதற்கும் பயன்படுத்தவும். இந்த யோகம் உங்கள் பழைய முயற்சிகளை வெற்றிகரமாக்க உதவும். நான்காவது, குடும்பத்துடன் நேரம் செலவிடுதல் மற்றும் நன்றியை வெளிப்படுத்துதல். ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்திற்கும் தன்னம்பிக்கையை வலுப்படுத்தவும் சிறந்த நாளாகும். சூரியன் ஆன்மாவின் காரணியாக இருப்பதால் இன்று வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு மரியாதை கொடுங்கள். அவர்களின் ஆசிகளை பெறுங்கள் மற்றும் குடும்பத்துடன் அமைதியான நேரத்தை செலவிடுங்கள். இது மன சமநிலை மற்றும் அதிர்ஷ்டம் இரண்டையும் அதிகரிக்கும். இன்று செய்யக்கூடாத 4 பணிகள். 1. இராகு காலத்தில் எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். மாலை 4:18 முதல் 5:40 வரை. இந்த நேரத்தில் செய்யப்படும் வேலைகளில் தடைகள் அல்லது தாமதங்கள் ஏற்படக்கூடும்.
இந்த நேரத்தில் நீங்கள் ஏதேனும் புதிய முதலீடு, ஒப்பந்தம், பயணம் அல்லது கொள்முதல் செய்தால் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்காது. இரண்டாவது, அகந்தை அல்லது கோபத்தில் முடிவெடுப்பதை தவிர்க்கவும். ஞாயிற்றுக்கிழமை சூரியனின் நாள் மற்றும் சூரியன் சுயமரியாதை மற்றும் அதிகாரத்தின் சின்னமாகும். இன்று சிறிய விஷயங்களுக்காக கோபப்படுவதையோ அல்லது வாக்குவாதங்களில் ஈடுபடுவதையோ தவிர்க்கவும். ஏனெனில் இது உறவுகளில் பதற்றத்தையும் பணியிடத்தில் எதிர்மறையான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடும். மூன்றாவது, தேவையற்ற செலவுகள் அல்லது ஆடம்பரத்தை தவிர்க்கவும். தைத்தில கரணம் மாலை வரை நீடிக்கும். இது ஆடம்பர பொருட்களின் மீதான நாட்டத்தை அதிகரிக்கக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் வீண் செலவு செய்வது அல்லது பிறர்க்கு காட்டுவதற்காக செலவு செய்வது நிதி சமநிலையின்மையை கொண்டு வரலாம். இன்று நடைமுறைக்கு ஏற்ற அணுகுமுறையை கடைபிடிக்கவும். நான்காவது, எதிர்மறையான விவாதங்கள் அல்லது புறம்பேசுவதிலிருந்து விலகியிருங்கள். ஆத்திரை நட்சத்திரம் இரவு 8:04 வரை இருக்கும். இது பேச்சை கடுமையாக்கக்கூடும். இந்த நேரத்தில் ஒருவரை விமர்சிப்பது, கிண்டல் செய்வது அல்லது வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். நான்காவது, அத்தகைய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராகவே திரும்பி உங்கள் நல்ல செயல்களின் விளைவை குறைக்கக்கூடும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரிய நாள். இன்று சந்திரன் மிதுன ராசியில் சஞ்சரிப்பதால் நிதிநிலையை பொறுத்தவரை இந்த நாள் கலவையான பலன்களை தருவதற்கான வாய்ப்புள்ளது. மிதுன ராசியில் உள்ள சந்திரன் வர்த்தகம், உரையாடல் மற்றும் யோசனைகளுடன் தொடர்புடையவர். எனவே நிதி முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு கலந்துரையாடுவதற்கும் ஆலோசனை பெறுவதற்கும் இன்று ஒரு நல்ல நாள். ஆனால் பெரிய முதலீடுகள் அல்லது கடன் பரிவர்த்தனைகளுக்கு சிறிது நிதானம் தேவை. முதலில் முதலீடு மற்றும் செல்வ மேலாண்மை. இன்று சித்த யோகம் மதியம் 3:02 வரை நீடிக்கும். இது நிதி தொடர்பான திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய உகந்த நேரமாகவும். இந்த நேரத்தில் உங்கள் சேமிப்புகள், பங்குச் சந்தை முதலீடுகள் அல்லது முதலீட்டு திட்டங்களை நீங்கள் பகுப்பாய்வு செய்யலாம். இருப்பினும் சாத்திய யோகம் தொடங்கிய பிறகு புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். ஏனெனில் அது உடனடியாக எதிர்பார்த்த பலன்களை தராது. இரண்டாவது, வியாபாரம் மற்றும் தொழில் தொடர்பான பரிவர்த்தனைகள். சந்திரன் மிதுன ராசியில் இருப்பதால் வணிக ரீதியான விவாதங்கள் மற்றும் தொடர்புகளால் நன்மை ஏற்படலாம். நீங்கள் சந்தைப்படுத்தல், ஊடகம், தகவல் தொடர்பு அல்லது தகவல் தொழில்நுட்பத் துறையில் இருந்தால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். இருப்பினும் இராகு காலம் மாலை 4:18 முதல் 5:40 வரை உள்ளது. இந்த நேரத்தில் எந்தவொரு ஒப்பந்தம், உடன்படிக்கை அல்லது பணம் செலுத்துதல் தொடர்பான பணிகளையும் தொடங்க வேண்டாம். இல்லையெனில் தாமதம் அல்லது குழப்பம் ஏற்படலாம். மூன்றாவது, கடன் மற்றும் கடன் வாங்குவது தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை. இன்று நாள் முழுவதும் கௌலவ மற்றும் தைத்தில கரணங்களின் தாக்கம் இருக்கும். இது பண பரிவர்த்தனைகளில் தேவையற்ற அபாயங்களை தவிர்க்க அறிவுறுத்துகிறது. யாருக்காவது கடன் கொடுப்பதோ அல்லது வாங்குவதோ அவசியமானால் எழுத்துப்பூர்வமான ஆதாரத்தை கண்டிப்பாக வைத்திருங்கள்.
வாய்மொழி வாக்குறுதிகள் அல்லது உணர்ச்சிவசப்பட்டு செய்யப்படும் நிதி செயல்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். நான்காவது லாபம் மற்றும் செலவுகளுக்கான வாய்ப்புகள். சூரியன் துலாம் ராசியிலும் சந்திரன் மிதுன ராசியிலும் இருப்பதால் வணிகத்தில் சமநிலை நிலவும். இன்று நீங்கள் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள கட்டணத்தையோ அல்லது பாக்கி தொகையையோ வசூலிக்க முடியும். அதே நேரத்தில் வீட்டுச் செலவுகளில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் தேவையற்ற செலவுகள் குறிப்பாக மாலை நேரங்களில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஐந்தாவது நாளின் நல்ல மற்றும் கெட்ட நேரங்கள். காலை அபிஜித் முகூர்த்தம் 11:48 மணி முதல் 12:32 மணி வரை நிதி பணிகள், பரிவர்த்தனைகள் அல்லது கணக்கு தொடர்பான செயல்களுக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புதிய நிதி முடிவை அறிவித்தால் அது நீண்டகால பலனை தரும். மாலை நேரத்தை இராகு காலம் மற்றும் துர்முகூர்த்தம் விவாதங்கள் அல்லது மறு ஆய்வுக்கு மட்டுமே பயன்படுத்தவும். எந்த ஒரு புதிய நடவடிக்கையையும் எடுக்க வேண்டாம்.